வள்ளியூர் முருகன் கோவிலுக்கு அருகே உள்ள ஒரு தெருவில் இந்த ஆய்வு பணி நடந்துகிட்ருக்கு. அவங்க ஏற்கனவே ஈசான மூலையில் ஒரு 650 அடி ஆழத்துக்கு போட்டிருக்காங்க. எல்லாமே தூசி தான். இதில் ஒரு ஸ்கேன் மட்டும்தான் எடுக்க இடம் இருக்குது. அந்த ஒரு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஆழம் வந்து 350 அடி மீட்டர் ஆழம். அவங்க ஆல்ரெடி 650 அடி ஆழம் போர்வெல் போட்டு தண்ணி இல்லை. இதெல்லாம் போர் டெஸ்ட்டா? இது எம்சண்டா? அதான் போர் டெஸ்ட். 650 அடி. அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் இதுதான். மேலே இருந்து கீழே வரைக்கும் ஒரே பாறை தான். இந்த மாதிரி பகுதியில் போர்வெல் போடுறதை தவிர்ப்பதே நன்று. ஏன்னா கசிவு நீர் கூட வர வாய்ப்பில்லாத இடம். அவ்வளவு கடினமான பாறை. 350 மீட்டர் ஆழம் வரைக்குமே முறிவற்ற கடின பாறை.